வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான பனீர் சமோசா, மினி சமோசா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாமா? வெது வெதுப்பான தண்ணியில் 200 கிராம் பன்னீரை ஒரு 5லிருந்து 10 நிமிஷம் வரையிலும் போட்டு வைக்கலாம். தண்ணியிலிருந்து பன்னீர் எடுத்துட்டு இப்போ நம்ம அதை நல்லா சன்னமாக துருவி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மொத்த பன்னீர் துருவியாச்சு. இப்போது உப்பு மிளகாத்தூள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் உப்பு. இப்போ இது எல்லாமே நாம் ஒவ்வொன்றா பன்னீரில் போடணும். மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு. இப்போ இது எல்லாம் போட்டு நல்லா சேர்த்து நாம் பிசையணும். நல்லா பிசைஞ்சிட்டு இப்போது சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ மேல் மாவுக்கு மைதா மாவு ஒரு கப் எடுத்து அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம பூரி மாவு பதத்துக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். மைதா மாவு வேணாங்கிறவங்க கோதுமை மாவு கூட பிசைஞ்சுக்கலாம். நல்லா பூரி பதத்துக்கு பிசைஞ்சிட்டு அதை நாம் சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு எடுத்துக்கணும். ஒரு உருண்டை எடுத்து பூரி போல் நல்லா பெருசாக சன்னமாக தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு அதை நாலாக நம்ம கட் பண்ணிடணும். ஒவ்வொரு பக்கத்துலேயும் நம்ம ஒரு ஒரு உருண்டை பூரணம் வச்சு சமோசா போல் முக்கோண வடிவில் மடித்து எடுத்துக்கணும். 3 பக்கம் மடிக்கும்போது நல்லா மடிச்சுட்டு 3 மூலையிலையும் நல்லா அழுத்தி விடணும். அப்போ உள்ளேருந்து நமக்கு பூரணம் வெளியே வராமல் இருக்கும். இப்படியே நாம் எல்லா பூரணமும் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். 3 பக்கம் நல்லா அழுத்தியும் விட்டுடணும். இப்போ நாம் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் இதை போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். எண்ணெயில் போடும்போது நாம் ஒவ்வொரு சமோசாவாக போடணும். அதே போல் நல்லா நிதானமாக சூடு ஏறினதுக்கப்புறம் ஒவ்வொரு சமோசாவாக மெதுவாக திருப்பி விடணும். நல்லா ஒரு 2 முறை இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா திருப்பி விடணும். நம்ம உள்ளே இருக்கிற பூரணம் வராத அளவுக்கு பக்குவமாக திருப்பி விடணும். 2 பக்கமும் நல்லா செவந்து வந்த உடனே நம்ம எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான மினி சமோசா ரெடி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பனீர் சமோசா ரெசிபி பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.